அனைவருக்கும் வணக்கம். குழந்தை கவிஞர் அழ. வள்ளியப்பா அவர்களின் ஈசாப் கதை பாடல்களிலிருந்து சபையோர் தீர்ப்பு என்ற கதையை கேட்கவிருக்கிறோம். அதாவது, ஒரு ஊரில் ஒரு பெரிய பணக்காரர் ஒருத்தர் இருந்தார். அந்த பணக்காரர் என்ன பண்ணார், ஊர் மக்களினுடைய பொழுதுபோக்குக்காகவும் தன்னுடைய பொழுதுபோக்குக்காகவும் ஒரு கேளிக்கை கொட்டா ஒன்று கட்டினார். சாயந்தரம்னா அங்கே நிகழ்ச்சிகள்லாம் நடைபெறும். இந்த இடத்துல ஒரு வித்தை காட்டுறவர் வந்து கோமாளி வந்து பன்றி போல் கத்தி பன்றி போல் செய்கையெல்லாம் செஞ்சு வித்தை காட்டிகிட்டு இருந்தார். இதை பார்த்து ஊர் மக்கள்லாம் ஆஹா ஓஹோ சூப்பராக வந்து வித்தை காட்டுறாருப்பா, நெஜ பன்றி கூட இதை போல் கத்தாது, இவர் அருமையாக நல்லா பன்றி மாதிரியே நல்லா கத்துறாரு, அருமையான திறமைக்காரு அப்படின்னு சொல்லி ஊராரெல்லாம் பாராட்டுறாங்க. அந்த ஊரில் இருக்கிற முக்கியஸ்தர் அந்த கொட்டகை கட்டினவரும் அவருக்கு நிறைய பரிசுகள்லாம் கொடுத்தாரு. இதை பார்த்து அந்த ஊர்லேருந்து ஒருத்தர் எழுந்திரிச்சு, இது என்ன பிரமாதம், இதை விட அருமையாக நான் பன்றி போல் கத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சொல்லிவிட்டு, அது எப்படி நீ வந்து கோமாளியை விட வித்தக்காரனோட கற்று தெரியுமா உனக்கு அப்படின்னு ஊர்க்காரங்களாம் கேட்டாங்க. சரி சரி எதுவாக இருந்தாலும் நாளைக்கு பார்ப்போம் அப்படின்ட்டு சொல்லிடுறாங்க. மறுநாள் வந்து இந்த ஊர்க்காரர் ஒருத்தர் சொன்னார் இல்லைங்களா, நான் வந்து நல்லா கத்துவேன் பன்னி மாதிரி அப்படின்ட்டு. அவர் வந்து நல்லா குனிஞ்சு பன்றி போல் நல்லா கத்துறாரு, கத்தி கத்தி வித்தை காட்டுறாரு. ஊர் மக்கள்லாம் அவர் வந்து பாராட்டல. ஐயய்ய, இந்த கோமாளியில் நேற்று சூப்பராக செஞ்சான், இவருக்கு இது என்ன பன்றி சத்தமாக, இது பன்னிலாம் இப்படி கத்தாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்னடா இது இப்படின்னு சொல்லிட்டு இவனும் பல தடவை வித்தையை காட்டுறான், பன்னி மாதிரி கத்தி கத்தி காட்டுறான். காட்டினா யாரும் ஒத்துக்கலை. அவர் கொஞ்ச நேரம் சின்ன ஒரு போர்வை போத்திருந்தான். அந்த போர்வையை விலக்கி காமிச்சான். விலக்கி காமிச்சா அவன் ஒரு பன்றிக்குட்டியை வச்சிருக்கிறான். வச்சுக்கிட்டு அதோட காதை திருவும்போது அது நல்லா சத்தம் போடுது. ஏங்க, உண்மையான பன்னியே கத்துச்சு, இது கத்தும்போதே நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் பன்னிக்குட்டி கத்தாது அப்படின்னு சொல்லிட்டீங்க. அப்போ வெளியூர் வித்தக்காரன் செஞ்சால் ஒன்று, நாங்கள் உள்ளூர்காரன் பண்ணால் ஒன்றா? அவன் ஏங்க நீங்கள் கொஞ்சம் கூட எதுவும் யோசித்து பார்க்க மாட்டீங்களா? அதாவது எவனாவது ஒருத்தன் செஞ்சால் தான் நீங்கள் புகழடைஞ்சவன், அவங்க ஏதாவது ஒன்று செஞ்சால் தான் பாராட்டுவீங்க, சாதாரண ஆள்லாம் செஞ்சால் பாராட்ட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பன்னிக்குட்டியை வச்சுக்கிட்டு இந்த வித்தை காட்டினவர் கேட்டார். அங்கே இருக்கிறவங்களும் ஐயையோ, நாம் வந்து வித்தைக்கார் தான் நல்லா வித்தை காட்டுவார், இவன்னா உள்ளூர்காரனுக்கு வித்தை தெரியவா போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இவரை பாராட்டாமல் விட்டுட்டுமே, கடைசியில் உண்மையான பன்னிக்குட்டியிலே இவர் வச்சுருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.